அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நம்ம என்ன விஷயம் பார்க்க போகிறோம்னு சொல்லிட்டு நீங்கள் ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா டைட்டில் பார்த்துட்டு தான் இன்ஷால்லா கண்டிப்பாக வந்திருப்பீங்க. அந்த விஷயத்தை நம்ம பார்த்துடலாம், ஓகேங்களா? குர்பானியின் சட்டத்தை தான் வந்து நம்ம இன்ஷால்லா இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். அதாவது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஈதுல் அல்ஹாவுடைய நாளில் குர்பானி கொடுப்பதற்கு வந்து பார்த்திங்கன்னா அதிகமான நல்ல நன்மை வந்து நம்மளுக்கு இருக்குன்றாங்க, ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா என்ன சொல்றாருன்னு வந்து பார்த்திங்கன்னா, ஈதுல் அல்ஹாவுடைய நாளில் ஆதாமுடைய மக்களின் அமல்களில் எந்த அமலும் குர்பானியை விட அல்லாஹ்வுக்கு மிக விருப்பமானதாக இல்லை. அதாவது அந்த நாளில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்ன அமல் செஞ்சாலும் குர்பானியை விட ஒரு சிறந்த அமல் வந்து பார்த்திங்கன்னா எதுவுமே அல்லாஹ்வுக்கு வந்து விருப்பத்தக்கது வேறு எதுவுமே இல்லைன்ற அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்ஷா அல்லாஹ் சொல்கிறாங்க. குர்பானியுடைய பிராணி வந்து பார்த்திங்கன்னா நம்ம குர்பானி கொடுக்குறோம் பார்த்திங்களா, அந்த பிராணி வந்து பார்த்திங்கன்னா கியாமத்து நாளில் தன்னுடைய கொம்பு முடி குழம்புடன் வரும். குர்பானியின் பிராணியின் இரத்தமும் பூமி விழுவதற்கு முன் அல்லாவின் அங்கீகாரமும் பொருத்தமும் கிடைத்து விடுகின்றனர். அப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய கியாமத்து நாளில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எதெல்லாம் வந்து கொடுக்குறோமோ அது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நமக்காக வருது. அதுக்கப்புறம் வந்து நம்ம என்ன விஷயத்த வந்து பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா அல்லாவின் அடியார்கள், ஓகேவா? அல்லாவின் அடியார்கள்னா யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம தான் இன்ஷா அல்லாஹ். அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரொம்ப சந்தோஷமாக வந்து குர்பானி கொடுக்குறோம். அச்சச்சோ இந்த மாதம் வந்துடுச்சு குர்பானி கொடுக்கணுமேன்ற அப்படி வந்து நம்ம நினைக்காம இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப மன சந்தோஷத்தோட ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா குர்பானி கொடுக்கணும். அது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. அதை தான் வந்து பார்த்திங்கன்னா அல்லாஹ் வந்து பார்த்திங்கன்னா ஏற்றுக்கிறான். அந்த ஒரு சந்தோஷத்தோட நம்ம கொடுக்குற குர்பானியை கண்டிப்பாக அல்லாஹ் வந்து ஏற்றுக்கிறான். அப்புறம் இன்னொரு விஷயம் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பெண் வசதி வாய்ப்பு, ஓகேங்களா, நல்ல வசதியாக இருக்காங்க, அவங்களுக்கு எல்லாமே இருக்குன்னா அவங்க வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா குர்பானி கொடுக்கணும். அப்படி வந்து அவங்களுக்கு குர்பானி வந்து அவங்க கொடுக்கலன்னா அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு குற்றவாளி மாதிரி ஆகுறாங்கன்னு, ஓகேங்களா, நபி வந்து சொல்கிறாரு. அவங்க வந்து ஒரு குற்றவாளின்னு ஒரு நபி வந்து நம்மளுக்கு சொல்கிறாரு. யார் வந்து பார்த்திங்கன்னா குர்பானி கொடுக்க சக்தி இருந்தும் அவர்கள் குர்பானி கொடுக்கவில்லையோ அவர்கள் ஈதுகாவிற்கு அருகில் வர வேண்டாம், ஓகேங்களா. நம்மளால யாருக்கெல்லாம் வசதி இருந்து நல்லா நம்மளால கொடுக்க முடியுதுன்னு தெரியுதோ உங்க மனசுக்கு இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பா தெரியும். ஒரு சில விஷயத்தினால தள்ளி போகுதுன்னா அது வந்து பிரச்சனை கிடையாது. நம்ம கிட்ட நல்லா இருக்குது, எல்லார்கிட்டயும் நல்லா இருக்குதுன்னா இன்ஷா அல்லாஹ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களால யார் யாரெல்லாம் முடியுதோ இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பா குர்பானி கொடுங்க, கொடுக்காம இருக்காதீங்க. முடியாதவங்க வந்து பார்த்தீங்கன்னா இன்ஷா அல்லாஹ் நம்ம நெக்ஸ்ட் அடுத்த வருஷம் கொடுக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு சின்ன நியத் மாதிரி வச்சுக்கோங்க. இன்ஷா அல்லாஹ் நீங்கள் வைக்கிற நியத்துக்கே அல்லாஹ் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நன்மை கொடுக்குறான். நம்ம அதை செய்கிறோமோ இல்லையோ அதுக்கு அடுத்தபடியான விஷயம்.
நம்ம கொடுக்கணும்னு நினைக்கிறோம் பார்த்தீங்களா, மனசார நம்ம நினைக்கிறோம் பார்த்தீங்களா, நம்மளால முடியல இன்ஷால்லா நம்ம அடுத்த வருஷமாவது கண்டிப்பாக கொடுக்கணும்னு நம்ம நினைக்கிறோம் பார்த்தீங்களா, அந்த மனசு தாங்க அல்லாஹ் வந்து ரொம்ப எதிர்பார்க்குறான். அந்த ஒரு நம்மளுக்குள்ளே இருக்கிற அந்த ஒரே ஒரு ஈமான் கொடுக்கணுன்ற ஒரு எண்ணம் இருக்குது பார்த்தீங்களா, அதை விட இந்த உலகத்தில் சிறந்தது வேறு எதுவுமே கிடையாது. இன்ஷால்லா குர்பானி கொடுக்குற முடியவங்களாம் கண்டிப்பாக கொடுங்க. இந்த வருஷம் கொடுக்க முடியாதவங்க என்ன பண்ணுங்கன்னா நெக்ஸ்ட் இயர் கொடுப்பேன்னு சொல்லி மனசார நம்ம எல்லாமே நியத்தை வைக்கலாம் இன்ஷா அல்லாஹ். ஓகேங்களா? இது யார் யாருக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னு சொல்லிச்சு ஒரு சின்ன லைக் போட மறந்துடாதீங்க. நம்ம வீடியோ வேறு யாருக்குன்னா தேவைப்பட நினச்சிங்கன்னா அவங்களுக்கு நம்ம வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.